ஒரு காலத்தில் அழகான மாலவன் காடு என்று அழைக்கப்படும் பெரிய காட்டில் சிங்கராஜா அருணன் ஆட்சி செய்தான். அவன் வலிமையிலும் அறிவிலும் கருணையிலும் பிரபலமானவன். எல்லா ஜீவராசிகளும் அவனை மரியாதையுடன் பார்த்து அவன் சொல்வதைக் கேட்டார்கள். ஒருநாள் காட்டில் திடீரென்று பயங்கரமான புயல் வீசியது. மரங்கள் விழுந்து ஆறுகள் கரை புரண்டு ஓடியது. காட்டு உயிரினங்கள் தங்களது குடில்களை இழந்து பயந்தனர். இதைக் கண்ட சிங்கராஜா உடனே ஒரு கூட்டத்தை கூட்டி, நாம் எல்லோரும் ஒன்றாக இருந்து இந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அறிவித்தான். புலிகள், மான்கள், யானைகள், குரங்குகள் எல்லோரும் சேர்ந்தனர். யானை ராஜா திரு பெரிய மரக்கிளைகளை தூக்கி வழிகளை துடைப்பதற்கு முன்வந்தார். குரங்குகள் உடைந்த கிளைகளை அகற்றி சிறிய உயிர்களுக்கு குடில்கள் அமைக்க ஆரம்பித்தனர். பறவைகள் எல்லாமும் தங்களை தாழ்த்தி குட்டி பிராணிகளை பாதுகாப்புக்கு அழைத்து சென்றனர். இவ்வளவு பெரிய குழுவின் நடுவில் ஒரு சிறிய மான்குட்டி மட்டும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தது. அதன் அம்மா புயலில் காணவில்லை. அதை பார்த்த சிங்கராஜா, கண்ணே, நான் உன்னை பாதுகாப்பேன். உன் அம்மாவை கண்டுபிடிப்பது நம் முதல் வேலையாக இருக்கும் என்று மெதுவாக தலை தடவி நம்பிக்கை அளித்தான். அதற்காக ஒரு தேடுபடையை அமைத்தான். புலிகள், குரங்குகள், கழுகுகள் எல்லோரும் பணியில் இறங்கினர். பல மணி நேர தேடலுக்குப் பிறகு ஒரு பெரிய பள்ளத்தாக்கின் அருகில் காயமடைந்த மானை கண்டார்கள். ராஜா தனியாக அங்கே சென்று அந்த மானை மெதுவாக தூக்கிக் கொண்டு வந்து மருத்துவரிடம் ஒப்படைத்தான். அம்மாவை பார்த்த மான்குட்டி மகிழ்ச்சியில் ராஜாவை அணைத்துக் கொண்டது. சுற்றிலுமிருந்த எல்லா ஜீவராசிகளும் சிங்கராஜாவின் மனிதத்தன்மையையும் தலைமையையும் பார்த்து அவர் மீது அதிக மரியாதை பெற்றனர். புயலுக்குப் பிறகு காடு இன்னும் அழகாக உருவானது. அவ்வளவு ஜீவராசிகளும் ஒன்றுபட்டு வாழ்ந்ததை பார்த்த சிங்கராஜா, சிங்கம் தனியாக வலிமையானது, ஆனால் ஒன்றுபட்ட காடு அதைவிட வலிமையானது என்று சொன்னான். அந்த நாளிலிருந்து மாலவன் காடு அமைதி, அன்பு, ஒற்றுமை ஆகியவற்றின் சின்னமாக மாறியது. சிங்கராஜா அருணன் அனைவரின் மனதிலும் என்றும் வாழ்ந்தான்.